சிலவைகள் எங்களுக்கு எமது வாழ்க்கையில் அன்றாடம் இருந்து கொண்டே இருக்கும். ஆனா நிஅமத் என்று நாம் உணர மாட்டோம். அது ஒரு நிஅமத், அது ஒரு பெரிய செய்தி என்று உணர மாட்டோம். என்றைக்கு நம்ம பெரிய செய்தி என்று விளங்குறோமோ அப்பதான் அதுக்கு நிஅமத் என்று சொல்லுவோம். பெரிய ஒரு செய்தி என்னே விளங்க மாட்டோம். அப்படிப்பட்ட பல நிஅமத்துக்கள் இந்த உலகத்தில் அல்லாஹ் தஆலா எங்களுக்கு தந்திருக்கிறார். தெரிஞ்ச நிஅமத்து ஒரு பகுதி, அதே நாம் என்ன முடியாது. தெரியாமல் உணராமல் எங்களை சூழ எங்கள் வாழ்க்கையில் சமூகத்துடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஆயிரம் கோடிக்கணக்கான நிஅமத்துக்கள் இருக்கின்றன. இப்போ உதாரணமாக அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான், லீலாஃபி குரைஷ் ஈலாஃபிஹிம் ரிஹ்லத ஷிதாஇ வஸ்ஸைஃப். அல்லாஹ் தஆலா சொல்றான், லீலாஃபி குரைஷ், குரைஷிகளுக்கு அல்லாஹ் தஆலா பழக்கத்தை ஏற்படுத்தினான். அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா பழக்கத்தை ஏற்படுத்தினான். எந்த பழக்கத்தை என்று சொன்னால், ஈலாஃபிஹிம் ரிஹ்லத ஷிதாஇ வஸ்ஸைஃப், மாரிகால கோடைகால பிரயாணம். அதாவது எப்படி அவர்கள் பிரயாணம் செஞ்சாங்க, குளிர்காலத்துல எங்க போவாங்க, சூட்டு காலத்துல எங்க போவாங்க, இந்த மாதிரி இரண்டு காலத்துல யமனுக்கு ஒரு பிரயாணம், சிரியாவுக்கு ஒரு பிரயாணம். இதுல அவர்கள் பழக்கப்பட்டிருந்தார்கள். யார் பழக்கப்படுத்தியதாக சொல்கிறான்? நாம் பழக்கப்படுத்தினேன்னு சொல்றான் அல்லாஹ் தஆலா. அவர்களுடைய பிசினஸுக்காக, உழைப்புக்காக அந்த சமுதாயத்துக்கு அந்த வழியை நான் செஞ்சு கொடுத்துக்கிறேன், அந்த வழியை நான் செய்து கொடுத்திருக்கிறேன் என்றான். இதை நம்ம அருளா நினைப்போமா? நாங்க வந்து அதை அருளா நினைக்க மாட்டோம். எங்களுக்கு இந்த ரூட்ல பிசினஸ் பண்ணலாமேன்னு அருளா நினைக்க மாட்டோம். அந்த பிசினஸ் பண்ணி வருமானம் வந்தா என்ன செய்வோம்? எனக்கு வருமானம் வந்தா அருளாக நினைப்போம். எனது ஊருக்கு இப்படி ஒரு ஹலாலான பிசினஸ் அமைந்திருக்கிறது என்பதை அருளா நினைக்க மாட்டோம். அல்லாஹ் என்ன சொல்றான்? லீலாஃபி குரைஷ் ஈலாஃபிஹிம் ரஹ்லத்த ஷிதாஇ வஸ்ஸைஃப். எனவே இப்படி ஒரு நிஅமத்தை செஞ்சதற்காக ஃபல் யஅபுது ரப்ப ஹாதல் பைத், இந்த பைத்துடைய இறைவனை அவர்கள் வணங்கட்டும் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். கஅபாவுடைய இறைவனை அவர்கள் வணங்கட்டும் சொல்லிட்டு அதனால் அவங்களுக்கு என்ன கிடைச்சது தெரியுமா? அல்லதி அத்அமஹும் மின் ஜூ வ ஆமனஹும் மின் ஹௌஃப். அவர்களுக்கு பசியற்று வாழ ஆகாரத்தையும் பயமற்று வாழ பாதுகாப்பான சூழலையும் அவர்களுக்கு அவனே கொடுத்தான். அதனால வணங்கட்டும் என்றான். ஒரு பிசினஸ் பண்ணணும் என்று சொன்னால் இரண்டு விஷயம் அவங்களுக்கு கிடைக்கணும் அதன் மூலம். ஒன்று அன்றாட வாழ்க்கையில உணவு, இரண்டாவது அந்த பிசினஸ் பாதுகாப்பா செய்யக்கூடிய சூழல். ரெண்டையும் கொடுத்த இறைவனை அவர்கள் வணங்கட்டும். இல்லையண்டா வெறும் பாலைவனம், வெறும் கட்டாந்தரை, விவசாயமே செய்ய முடியாது. அப்படிப்பட்ட சூழலை நீங்க இருக்கிறீங்க. உங்களுக்கு அல்லாஹு தாலா ஒரு நல்ல ஒரு பழக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறான். மாரிகால கோடைகால பிரயாணத்தில் அல்லாஹு தாலா உங்களுக்கு நல்ல ஒரு பழக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறான். அதனால உங்களுக்கு பாதுகாப்பு பாதுகாப்போடு பிசினஸ் நடக்குது, பாதுகாப்புடன் பிசினஸ் நடக்கிறது, உணவு உண்கிறீர்கள். நம்ம அதை அருளாக என்ன செய்ய மாட்டோம், நினைக்க மாட்டோம். கலவரம் இல்லாத ஒரு சூழலை நம்ம இருந்து கொண்டிருப்போம். கலவரம் இல்லாத சூழல்ல இருந்து கொண்டிருப்போம். அந்த சூழல் நேரத்துல இந்த நிம்மதி இறைவன் தந்தது என்பதை உணர மாட்டோம். கலவரம் நடக்கிற நேரத்துல இராணுவ பாதுகாப்பு குவிக்கப்பட்டிருக்கும், நிம்மதியே இருக்காது.
பாதுகாப்பு இல்லாத நேரத்தில் இருந்த நிம்மதி, இராணுவமே சூழ்ந்து நம்மளை பாதுகாக்கத்தான் இருக்கிறாங்கன்னாலும் என்ன செய்யாது, நிம்மதி இருக்காது. அப்படி எடுத்துட்டாண்டா அல்லாஹு தாலா, அது மிகப்பெரிய ஒரு நிஅமத். எது? அம்ன், நிம்மதியான சூழல், பாதுகாப்பான சூழல். இது ஒரு பெரிய ஒரு நிஅமத். ஆனா நம்ம அதை நிஅமத்தாக என்ன செய்யல, நிறைய நினைக்கல. அதே போல உணவு, உணவு விஷயம் நம்ம ஒரு நிஅமத், பெரிய ஒரு நிஅமத்தாக நினைக்கல. அன்றாடம் தேவையான ஒரு விஷயம் ஒரு பெரிய ஒரு நிஅமத்தாக நினைக்கல. இது மாதிரி நீங்கள் பார்க்கலாம், பல நிஅமத்துக்கள் நம்ம நிஅமத்தாகவே நினைக்கல. நிஅமத்தாக நினைச்சு நம்ம கண் கணக்கெடுக்காம கவுண்ட் பண்ணாம இருக்கிறது ஒரு பகுதி. நிஅமத்தாகவே நினைக்காத ஒரு பட்டியல் என்ன செய்கின்றது, எமது வாழ்க்கையில இருந்து கொண்டே இருக்கின்றன. அன்புள்ள சகோதரர்களே, உதாரணமாக உடல்ல ஆரோக்கியம், ஆரோக்கியம் இருக்கிறது. ஆரோக்கியத்தை நிஅமத்தாக நினைத்தது குறைவு. அதனாலதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நிஅமதானி மக்பூனுன் ஃபீஹிமா கஸீரும் மினன் நாஸ் அஸ்ஸஹத்து வல் ஃபராக். இரண்டு நிஅமத்துக்கள் மக்கள் வந்து அதுல எப்பொழுதும் கபன், அலட்சியமாக அதுல நஷ்டப்பட்டவர்களாகவே இருக்கிறார்கள். ஒன்று ஆரோக்கியம், இரண்டாவது ஓய்வு நேரம். ஆரோக்கியம், இரண்டாவது ஓய்வு நேரம். ஒன்னும் செய்யாத நேரத்தை ரசூலுல்லாஹ் நிஅமத் என்றார். ஒரு மனிதன் வாழ்க்கையில ஓய்வு நேரம் கிடைப்பது நிஅமத் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஆனால் அதிகமான மனிதர்கள் என்ன செய்றாங்க, அதுல கவனமட்டே இருக்கிறார்கள். குர்ஆன் சொல்லுது, ஃபைதா ஃபரக்த ஃபன்சப், நீங்கள் ஓய்வு நேரம் உங்களுக்கு ஒரு ஃப்ரீ இது கிடைச்சிட்டா, நீங்க வந்து ஒரு அதாவது ரிலாக்ஸ் ஆயிட்டீங்கன்னு சொன்னால், உங்களுக்கு எதுவும் ஓய்வான வழி கிடைச்சிட்டேன்னு சொன்னால் ஃபன்சப், அப்படியே நில்லுங்க என்றா, வணங்குங்க இறைவனை, இறைவனை வணங்குங்கள், இபாதத்துக்கள்ல ஈடுபடுங்கள், மார்க்க விஷயங்கள்ல ஈடுபடுங்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். அப்ப அன்புள்ள சகோதரர்களே, நம்ம நிஅமத்தன்று நினைக்காத பட்டியல் நான் இப்ப சொல்லி நினைக்கிறேன். நிஅமத்தன்று நினைக்காத பட்டியல் நீங்க போட்டுட்டே போனீங்கன்னு சொன்னால் அது ஒரு பகுதி வரும். ஒழுக்கமான ஒரு மனைவி ஒருவருக்கு வாழ்க்கையில் அமைஞ்சிக்கிறார். ஒழுக்கமான மனைவி, அந்த பெண்மணிகிட்ட பொருளாதாரம் இல்லை, அந்த பெண்மணிக்கு அந்தஸ்து இல்லை, அந்த பெண்மணிக்கு அழகு இல்லை, அந்த பெண்மணியிடத்தில் அடக்கம் இல்லை உதாரணத்துக்கு. ஆனா ஒழுக்கம் எதுவுமே இல்லை, ஆனா ஒழுக்கம் இருக்குதுன்னு வைங்க. யாராவது இந்த ஒழுக்கத்தை நியமத்தை நினைச்சிருக்கிறோமா? எப்படி பணம் இல்லாட்டி என்னிடத்துல எதுவும் இல்லை என்று நினைக்கிறோமோ அது மாதிரி ஒரு மனைவிடத்தில் பொதுவாக என்ன எதிர்பார்க்கப்படுகிறதோ அது இல்லாட்டி ஒழுக்கம் இருந்தாலும் ஒண்ணும் இல்லைன்னு நினைக்கிறோம். ஆனால் ஒழுக்கம் என்பது பெரிய ஒரு நிஅமத்தாக குர்ஆனும் சுன்னாவும் எங்களுக்கு சொல்கிறது. பெரிய ஒரு நிஅமத்தாக குர்ஆனும் சுன்னாவும் எங்களுக்கு சொல்கிறது. இப்படி நம்ம நிஅமத்தென்று நினைக்காத ஒரு பட்டியல் எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால், நிஅமத்தென்று நினைக்காத ஒரு பட்டியல் எடுத்துக்கன்னு சொன்னா, ஒரு சகோதரர் ஒரு உரையில விளங்கப்படுத்துறார். அந்த விளங்கப்படுத்துகின்ற பாணி அழகாக இருந்ததை நான் ஞாபகப்படுத்துகிறேன். ஆரோக்கியம் ஒன்று, ஒரு மனிதன் இருக்கிறார், ஆரோக்கியமாக இருக்கிறார், உடல் திடகாத்திரமாக இருக்கிறார், நிறைய உழைக்கலாம். ஆனா அவருக்கு பிசினஸ் செய்ய தெரியாது, வழி இல்லை. அவர்கிட்ட கேட்டா எப்பயும் நான் வறுமையில இருக்கிறேன், எனக்கு ஒண்ணும் இல்லைன்னு சொல்றார். அவருக்கு உணர்த்துவதற்காக அந்த அவர் ஒரு அழகா அழகான ஒரு உதாரணம் சொல்றார். ஒரு கண் எவ்வளவுக்கு விற்கப்படுது இன்றைக்கு? ஒருத்த ஒழுங்கா வித்தான்னு சொன்னா ஒரு கிட்னிக்குரிய பெருமதி என்ன?
பிளட் இவ்வளவு லிட்டருக்கு எத்தனை பெறுமதி, மில்லி லிட்டருக்கு அப்படி என்று எல்லாம் முழுசா கணக்கு பார்த்து அவர் ஒரு கணக்குன்னு சொல்றாரு. அதுல பார்த்தீங்கன்னா உனட்ட வந்து ஒரு ஐம்பது கோடிக்கு மேல இப்ப இருக்குது. எத்தனை இருக்குது? மொத்தம் ஐம்பது கோடிக்கு மேல இருக்குது. இதை எப்ப எப்ப நீ உணர்வாய் தெரியுமா? கண் இல்லாதவன் கண் தேடுறானே, அப்ப அந்த அமௌண்ட்டை போட்டுக்க. உன்னிடத்தில் கிட்னி ஃபங்க்ஷன் ஆகாதவன் கிட்னி தேடுறானே, அப்ப அந்த அமௌண்ட்டை போட்டுக்க. பிளட் இல்லாதவன் தேடுறானே, அப்ப அதை போட்டுக்க. பெரிய ஒரு ஆபரேஷன் வந்து அதற்காக வேண்டி கோடிக்கணக்கில் தேடி திரியிறானே, அப்ப அதை போட்டுக்க. அப்படி என்றால் எவ்வளவு கோடி நியமத்து எங்களிடத்துல இருக்குது. ஆனா நம்ம அதை ஒரு நாள் என்ன செய்யல, அது ஒரு நியமத்தாகவே நினைக்கல. அது ஒரு எப்படி நினைக்கிறோம் தெரியுமா? எங்களுக்கு ஒரு பாதிப்பு உடல் ரீதியாக வருகிற நேரத்தில் அதுக்கு நம்ம ரீப்ளேஸ்மெண்ட்டுக்கு ஏதாவது தேடுவோம். அப்ப ஏதாவது பணம் கிடைச்சா அல்லாஹு தாலா எனக்கு நியமத் செஞ்சிட்டான் அப்படின்னு நினைக்கிறோம். அது அசல்ல இருந்தது, அதை நியமத்தாக என்ன செய்யல, நம்ம நினைக்கவில்லை. அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹு தாலா எப்படி கேட்கிறான்? அலம் நஜ்அல் லஹு ஐனைன் வலிசான வஷஃபத்தைன், அவர்களுக்கு நாம் இரண்டு கண்களை ஆக்கவில்லையா? ஒரு நாவை அவர்களுக்கு நாம் கொடுக்கவில்லையா? இரண்டு உதடுகளை அவர்களுக்கு நாம் கொடுக்கவில்லையா? அல்லாஹ் அப்படி கேட்கிறான். அன்புள்ள சகோதரர்களே, அப்படி என்றால் நிஅமத் என்பது நம்ம இல்லாத மட்டுமே பார்த்து கொண்டிருப்போம். அதனாலதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களுக்கு கீழுள்ளவர்களை பாருங்கள், மேலுள்ளவர்களை பார்க்க வேண்டாம். ஏன் அப்படி பார்க்க கூடாது தெரியுமா? அல் தாலிக அஹ்ரா அல்லா தஸ்தரி நிஅமத்தல்லாஹி அலைக்கும், அல்லாஹ் உங்களுக்கு செய்த அருள்களை நீங்கள் குறைத்து பார்க்காமல் இருக்கிறதுக்கு அது உதவும் என்றார் ரசூலுல்லாஹ். நீங்க கீழே உள்ளவர்களை பார்ப்பது உங்களுக்கு அதுக்கு உதவும் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அன்புள்ள சகோதரர்களே, எனவே நிஅமத்துக்கள், நான் இப்ப இது ஒரு நிஅமத்துக்கு ஒரு முன்னுரையாக இந்த பதிவுகளை சொல்றேன். நிஅமத் என்பது உணரப்பட்ட நிஅமத் என்று ஒன்று இருக்குது. அதையே நம்ம எண்ணி முடிக்க முடியாது. நம்ம நிஅமத்தண்டே உணராத ஒரு பல கோடி நிஅமத்து எங்கள்கிட்ட இருக்குது. ஆனால் அதை நம்ம நினைக்கவே இல்லை நிஅமத்தண்டு, அதை நாம் நிஅமத்தாகவே நினைக்கவில்லை. அன்புள்ள சகோதரர்கள், நினைத்து பாருங்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பசியில அபூபக்கர், உமர் ரலியல்லாஹு அன்ஹு இந்த மூன்று பேரும் நபி தோழர் வீட்டுக்கு போறாங்க. அந்த நபி தோழர் வீட்டுல இல்ல, நம்ம படிச்ச சம்பவம், வீட்டுல இல்ல. அதுக்கு பின்னால் அவர் நபி அந்த விருந்தாளியாக ரசூல் அங்களும் ரெண்டு பேரும் வந்திருக்கான்னு கேள்விப்பட்ட உடனே ஒரு ஆட்டை அறுத்து கொண்டு வந்து வைக்கிறார், ஒரு கன்றுக்குட்டி அறுந்து கொண்டு வந்து வைக்கிறாரு, ஈத்தம்பழ கொலைகளை கொண்டு வந்து வைக்கிறாரு. சாப்பிடுறாங்க. சாப்பிட்ட பின்னால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லதுஸ்அலுன்ன யௌம இதின் அனின் நயீம், இந்த நிஅமத்தை பற்றியும் நாளை மறுமையில் நீங்கள் கேட்கப்படுவீர்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அன்புள்ள சகோதரர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த வறுமையிலிருந்து உண்கின்ற நேரத்திலும் இது எனக்கு ஒரு நிஅமத் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இது ஒரு நிஅமத் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அல்லாஹ் தஆலா சொல்கிறான், வஃபிஸ் ஸமாஇ ரிஸ்குக்கும் வமா துஅதுன், உங்களது ரிஸ்கும் உங்களுக்கு அளிக்கப்படுகின்ற எல்லா வாக்குகளும் மேலே இருக்கிறது என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். ஏன்னா உலகமே ஒரு சமுதாயத்துக்கு உணவுக்காக என்ன திட்டமிட்டாலும் வேணுமென்றால் முடி மிஞ்சி மிஞ்சி போனோம்னு சொன்னா யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துல வரலாற்றுல வர மாதிரி ஒரு ஏழு வருஷம் எட்டு வருஷம் என்ன செய்யலாம், சேமிச்சு வைக்கலாம். சரி, இது டெக்னாலஜி வளர்ந்த காலம், ஒரு பத்து வருஷத்துக்கு என்ன செய்யலாம், ஏதாவது ஒன்று சேமித்து வைக்கலாம் வைங்க. பத்து வருஷத்துக்கு பின்னால மழை பொழிஞ்சு ஆகணும், இல்லை என்றால் வறுமையில் மடிவார்கள் எல்லாம். மழை பொழிந்து ஆக வேண்டும். அதான் வபிஸ்ஸமா ரிஸ்குக்கும் வமா துஅதுன், உங்களது ரிஸ்க் வானத்திலே இருக்கிறது அல்லாஹ் தஆலா என்ன செய்கிறான், சொல்லி காட்டுகிறான். மழை என்றைக்காவது நியாமத்தை நினைச்சோமா? நினைக்கல. அப்படி என்று சொன்னால் எமக்கு சூழ வாழக்கூடிய ஆயிரம் விஷயங்களை நாம் நியாமத்தாகவே நினைக்கல. நம்ம வாழக்கூடிய எதை நம்ம நியாமத்தாக நினைக்கல. அன்புள்ள சகோதரர்களே, இப்படி பல கோடி நியாமத்துக்கள் எங்களை சூழ நாம் உணராமல் இருந்து கொண்டே இருக்கிறோம். இது முதல் அம்சம். இரண்டாவது சகோதரர்களே, இந்த நியாமத்துக்களை நாம் மனிதன் அடிப்படையில் தெரிந்த நியாமத்துக்களையும் உணராமல் இருக்க வாய்ப்புண்டு, தெரியாத நியாமத்துக்களையும் தெரிந்து கொள்ளாமல் இருக்க வாய்ப்புண்டு என்பதனால் இறைவன் ஒரு சுன்னா வைத்திருக்கிறார். என்ன சுன்னா தெரியுமா? மனிதனுடைய வாழ்க்கையில் மைனஸை ஏற்படுத்துகின்ற ஒரு சுன்னா. மைனஸ், நெகட்டிவான நிகழ்வுகள் நடக்கும். அது மரணமாக இருந்தால் அவனுக்கு திருந்த வாய்ப்பு இல்லை. மரணம் தான் ஒரு மனிதன் பயப்படக்கூடிய உச்சகட்ட விஷயம். மரணமாக இருந்தால், உயிரிழப்பாக இருந்தால் அவனுக்கு திருந்துவதற்கான சந்தர்ப்பம் வாய்ப்புகள் எதுவும் இல்லை. அதனால இறைவன் மரணத்தை கொடுக்காமல் இறைவன் என்ன செய்கிறான் என்று சொன்னால், உலகத்துல மனிதன் கடினமாக பயப்படக்கூடிய பல விஷயங்களை கொடுக்கிறான். நோய், வறுமை, இயலாமை, முதுமை, இப்படி பல விஷயங்களை இறைவன் என்ன செய்ய, நஷ்டங்கள், உறவுகளின் நெருங்கிய உறவுகளின் உயிரிழப்பு, இப்படி என்று பல விஷயங்களை மனிதன் வாழ்க்கையில் ஆங்காங்கே ஏற்படுத்துகிறான். ஏன் ஏற்படுத்துகிறான்டா, இல்லாமல் போற நேரத்துல மனிதனுக்கு என்ன செய்யும், அது விளங்கும். இல்லாமல் போகிற நேரத்தில் மனிதனுக்கு வந்து அந்த ஒரு உண்மையிலே அவன் அல்லாஹ்வை நம்பியவனாக இருந்தால், மறுமையை நம்பி வாழக்கூடியவனாக இருந்தால், வறுமை என்று வருகிற நேரத்தில் தனக்கு இருந்த காலங்களை அவன் நினைச்சு பார்ப்பான், இப்படியெல்லாம் நான் இருந்தேன். பொருளாதாரம் அள்ளி வருகிற நேரத்தில் தான் ஏற்கனவே வறுமையில் இருந்த காலங்களை அவன் என்ன செய்வான், நினைத்து பார்ப்பான். இது ஒரு நியமத் என்று அவன் என்ன செய்வான், உணர்வான். அதே போன்று ஒரு மனிதனுக்கு நோய் வந்ததா, உலகத்துல எவனுக்கும் இல்லை. நீங்க பல உரைகள், பல ஆயிரம் உரைகள் கேட்டு ஏற்படாத உணர்வு நோயில இருக்கிற நேரத்துல ஒரு மனிதன் ஈமான் உள்ளவனாக இருந்தால் ஏற்படும். ஒரு மனிதன் ஈமான் உள்ளவனாக இருந்தால் நீங்க பல உருக்கமான உரைகளை கேட்டு உங்கள் உள்ளத்திலே ஏற்படாத உணர்வு எப்ப ஏற்படும்? நோயுடைய நேரத்தில் ஏற்படும். நோயுடைய நேரத்தில் ஏற்படும். அந்த நோய் நேரத்தில் உள்ளத்துல என்ன வரும்? உலகத்தை நீங்க சரியா பார்ப்பீங்க, உலகத்தை சரியாக பார்ப்பீர்கள். சுபஹானல்லாஹ், மூன்று நாள் நீங்கள் நோயாளியாக இருந்து பாருங்கள், உலகமே உங்களை பார்க்க வரும். நீங்கள் மூன்று மாத நோயாளியாக இருந்து பாருங்கள், உறவுகளே பார்க்க வராது.
உறவுகளும் என்ன செய்யாது, பார்க்க வராது. அவர்களும் உங்கள் மீது கடைபிடிக்கக்கூடிய அந்த தருணத்தை குறைப்பார்கள். எப்பொழுதுமே போக வேண்டி இருக்கிற வாழ்க்கையில் எத்தனையோ விஷயங்களை நம்ம பார்க்க வேண்டி இருக்கிறதே என்று சொல்லி ஆரம்பத்துல மன்னிப்பு கேட்பார்கள். கொஞ்சம் லேட் ஆயிட்டோன்னு நினைச்சிடவானா. ஹாஸ்பிட்டல்ல நீங்க பார்க்கலாம், ஒரு நோயாளி எதிர்பார்க்கக்கூடிய முதல் விஷயம் என்ன? நம்மளை பார்க்க வாரவர் டைமுக்கு வாரது. நம்ம அதுல கூட என்ன செய்ய மாட்டோம், சரியாக கடைபிடிக்க மாட்டோம். சொந்தங்கள் உறவுகள் வரமாட்டான், அவருக்குரிய வேலை தான் அவருக்கு இருக்கும். கடைசி காலம் போக போக என்ன நடக்கும்? காலையிலும் பகலிலும் இரவிலும் வரலமெண்டா ஒரு நேரம் தான் வருவார். அதுக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு கொண்டு ஆகிரும். அது பிறகு ஆள் போட்டு பார்க்க வைப்பாங்க. அந்த நேரத்துல உலகம் விளங்கும். இதுதான் உலகம். உன்னில் தேவை இருக்கும் வரைக்கும், நீ இன்னொருவருக்கு தேவையாக இருக்கும் வரைக்கும், உனக்கு மற்றவர்களில் தேவை இருக்கும் வரைக்கும் தான் இந்த உலகம் என்ன செய்யும், இருக்கும். இல்லை என்று சொன்னால் நிலைமை என்ன செஞ்சிடும், தலைகீழாக மாறும் என்பது உலகத்துல பார்க்கிறோம். அதனாலதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நோயாளி நோயில் இருக்கிற நேரத்தில் பொறுமையோடு அவர் இருப்பார் என்று சொன்னால், அவர் ஆரோக்கியமாக இருக்கிற நேரத்தில் எப்படியெல்லாம் அவர் அமல் செய்தாரோ அத்தனை அமல்களுடைய கூலியும் அவருடைய நோயில் எழுதப்படும் என்றாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வித்திரு தொழுதோமா, அஞ்சு நேரம் தொழுதோமா, நோன்பு வைத்தோமா, சுன்னத்து நோன்பு வைத்தோமா, தர்மங்கள் செய்தோமா, நீங்க ஒண்ணும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. நோயாளியா இருக்கிறீங்க, எதுவும் செய்ய முடியல, எல்லாமே உங்களுக்கு எழுதப்படும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஒரு நோயாளி நோயிலிருந்து வருகிற நேரத்தில் அவரது எல்லா பாவங்களும் மன்னிக்கப்பட்டு அன்றைக்கு பிறந்த குழந்தை எப்படி இருக்குமோ அது மாதிரி வெளியே வருவார் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். என்ன காரணம்? அந்த நேரத்தில் சோதனையின் மூலம் அவன் பெரிய உணர்வுகளை பெறான், ஒரு பெரிய உணர்வுகளை அவன் பெறுகிறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் அந்த பெண்மணி வந்தாங்களே, வந்து என்ன அல்லாஹ்வின் தூதரே, இன்னி உஸ்ரா, நான் வந்து இப்படி ஃபிட் வந்து விழுகிறேன் என்று சொன்னாங்களே. அப்ப ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க? நீங்க விரும்பினா பொறுத்துக்கங்கன்னு சொன்னாங்க. இன் ஷிஅத்தி சபர்த்தி வலக்கில் ஜன்னா, இதுல பொறுமையாக இருக்க உங்களுக்கு சொர்க்கம் உண்டு என்று சொன்னாங்க ரசூலுல்லாஹ். உங்களுக்கு சொர்க்கம் உண்டு என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அந்த பெண்மணி என்ன சொன்னா? அஸ்பிர், நான் பொறுமையாக இருக்கிறேன். வலக்கின்னி அத்தகஷஃப், டிரெஸ் விலகுது, அதுக்காக வேண்டி துஆ கேளுங்கன்னு சொன்னாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ கேட்டார்கள் என்ற செய்தியை பார்க்கிறோம். எனவே அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹ் தஆலா இரண்டாவது முஃமின்கள் மீது இரக்கப்பட்டு கருணையின் காரணமாக அவன் உணர்ந்து திருந்த வேண்டும் என்பதற்காக சில மைனஸான நிகழ்வுகள் அல்லாஹ் கொடுக்கிறான். நோய் நோய் வருகிற நேரத்தில் நம்ம இப்படி உணர்றோம். இரண்டாவது என்ன?